Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட chutney நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், 2 பச்சை மிளகாய், 4 பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன், 2 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன், 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் 2 சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இந்த chutney க்கு தேவைக்கேற்ப கல் உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மேலே மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 3 நிமிஷம் வதங்க விடலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணி நல்லா இது முழுமையாக சூடி ஆறி வரட்டுங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து chutney யை கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் பொரிஞ்சதும் chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட chutney நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.